ஒழுக்க மயிரா வேலை கொடுக்க தெரிஞ்சால் கொடு, இல்லை கொடுக்காத. எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை கொடுத்து பழகு. மேல் இடத்துல தானே இருக்க, மேல் இடத்துல நீ வந்து ஒரு பக்கம் சாதகமாக பேசாத, ஒரு பக்கம் சாதகமாக வேலை கொடுக்காத. எல்லாமே வேலை செய்ய தான் வந்திருக்காங்க. அந்த வேலை செய்கிறவங்களுக்கு ஒழுக்கம் மரியாதை கொடுத்து எல்லாருக்கும் பொதுவாக வேலை கொடுத்து பழகு. உன்னை மாதிரி நாற்காலியை தேய்ச்சிட்டு உட்காந்து சம்பளம் வாங்கிட்டு போகிறேன்னு நினச்சா மயிரை பிடுங்கி உழைக்கணும். உழைச்சாதான் எங்களுக்கு காசு. கரெக்டாக சரியாக வேலை கொடுக்க தெரிஞ்சால் கொடு, இல்லை கொடுக்காத. புதுசாக ஒருத்தவங்க வந்துட்டால் மறந்துடாதீங்க. நாங்கள் தான் உங்களுக்கு உதவி செஞ்சுருக்கோம் நிறையா இடத்துல. ரொம்ப இக்கட்டான நிலைமையில் நாங்கள் வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். புதுசாக வந்தாலும் பழசை மறந்துடுறீங்க. அது அன்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. ஒழுக்கு மயிராக வேலை கொடுக்க தெரிஞ்சால் கொடுங்க, இல்லாட்டி நான் நல்ல பாம்பு மாதிரி பழிக்கு பழி வாங்கிடுவேன், பார்த்துக்கோ. காண்டாயிருவேன் நான். நான் நாற்காலியவோ பெஞ்சவோ தேய்ச்சி உட்காந்து சம்பளம் வாங்கிட்டு போகல. உழைச்சாதான், ரத்தத்தை சிந்தி உழைச்சாதான் சம்பளம், சரியா? பைத்தியக்காரத்தனமாக வேலை கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், டென்ஷன் ஆயிடுவேன். மூடிட்டு ஒழுக்கு மயிராக வேலை கொடுத்து பழகு.